இந்த பதிவில் நாம் பார்க்கவிருப்பது, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் லக்னம் என்று ஒன்று இருக்கும். அது எந்த ராசி கட்டத்தில் வேண்டுமென்றாலும் இருக்கலாம். எந்த லக்னமாக இருந்தாலும் காலபுருஷனுக்கு 10ஆம் இடம். காலபுருஷன் என்றால் மேசராசி. காலபுருஷனுக்கு 10ஆம் இடம், 10இல் மகரம் உச்சம் பெறக்கூடிய செவ்வாய், மகரத்தில் உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் கிரகம். ஆதலால் செவ்வாய் 10ஆம் இடத்தில் அமைகிறது. 10ஆம் பாவக அதிபதி சேர்ந்திருந்தாலும், நன்றாக பாருங்கள், காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்தில் உச்சம் பெறக்கூடிய செவ்வாயும் 10ஆம் பாவக அதிபதி சேர்ந்திருந்தாலும், 10ஆம் பாவக அதிபதி என்பது சனி பகவான். செவ்வாய் சனி 10ஆம் பாவக அதிபதி செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும், செவ்வாய் சனி பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும், பார்வை பெற்றிருந்தாலும் அந்த ஜாதகர் தொழில் காண்டம் மிக சிறப்பாக இருக்கும். அதாவது அவர் செய்யக்கூடிய சொந்த தொழில் செய்தால் சரி, சம்பளத்திற்கு வேலைக்கு சென்றாலும் சரி, அதிகமாக சம்பாத்தியம் பண்ணும் அமைப்பு இவருக்கு உண்டு. இந்த அமைப்பு உள்ள ராசி கட்டத்தில் கூறியுள்ளது அமைந்திருக்கும் என்றால் அவர்களுக்கு சம்பாதிக்கும் அதிகமாக பண வரவு உண்டு என்பதை நீங்கள் இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்து மேலே இருப்பதை பார்த்து கொள்ளுங்கள். எந்த லக்னமாக இருந்தாலும் காலபுருஷனுக்கு என்பது மேச ராசியை குறிக்கும். காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் உச்சம் பெறக்கூடிய சுக்கிரனும் 12ஆம் பாவகாதிபதி சேர்ந்திருந்தாலும், 12ஆம் இடம் பாவத்திற்கு குரு பகவான், சுக்கிரனும் உச்சம் பெற்ற சுக்கிரனும் குருவும் சேர்ந்திருந்தாலும், 12ஆம் பாவக அதிபதியும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும், பார்வை பெற்றிருந்தாலும், பரிவர்த்தனை என்பது சுக்கிரன் இருக்கும் இடத்தில் குரு பகவானும், குரு பகவான் இருக்கும் இடத்தில் சுக்கிரனும் அமைந்திருப்பது பரிவர்த்தனை. ஒருவரை ஒருவர் பார்வை பெற்றிருப்பது ஏழாம் பார்வை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அமைப்புள்ள ஜாதகர்களுக்கு அயனம் சயனம் போகம் நன்றாக இருக்கும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்களில் வெற்றிகரமாக நடக்கும். படுக்கை சுகமும் உண்டு. நன்றாக படுத்தால் தூக்கம் அமையும். தூக்கம் வரவில்லை என்ற பிரச்சனை இருக்காது. அனைத்து பாக்கியங்களும் அவர்களுக்கு உண்டாகும் என்பதை இந்த அமைப்பு உள்ளவர்களுக்கு கிடைக்கும். மேலே குறிப்பிட்டுள்ளதையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். 12ஆம் இடத்தில் சுக்கிரன், உச்சம் பெற்ற சுக்கிரனும் குருவும் ஒன்றாக அமைந்திருக்க வேண்டும். அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு இருக்கலாம், சேர்ந்தும் இருக்கலாம். இவ்வாறு அமைப்பு உள்ளவர்கள் வெளிநாடு வெளியூர் அயன சயன போகம் நன்றாக அமையும். இவர்கள் வாழ்க்கை முழுவதும் சிறப்பான வாழ்க்கை வாழ்வார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்து கொள்ளலாம். இந்த அமைப்பு உள்ளவர்களுக்கு நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் உங்கள் ஜாதக கட்டத்தை பார்த்து. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் பண்ணி கொள்ளுங்கள். போடும் வீடியோக்கள் அனைத்தையும் உங்களை வந்து சேரும் என்பதை தெரிவித்து கொண்டு அடுத்த பதிவில் ஜோதிட விளக்கம் வேறு ஒன்றை உங்களுக்கு கொடுக்க இருக்கிறேன். அதையும் குறித்து வைத்து கொள்ளுங்கள். இதையெல்லாம் நீங்கள் குறித்து வைத்து கொண்டால் நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்வதும் ஈஸியாக இருக்கும், அவர்களுக்கும் தெரிந்து கொள்ளலாம். வணக்கம். அடுத்த பதிவில் பார்ப்போம்.